அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு தேதி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்னைக்கு நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி ஏலம் நடந்துச்சுங்க. தேங்காய் தொட்டின்னு சொல்லுவாங்க, தேங்காய் சிரட்டைன்னு சொல்லுவாங்க. வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம அன்னூர் தாலுக்கா அலுவலகம் பக்கத்தில் இருக்கிற அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் தொட்டி ஏலம் நடக்குதுங்க. இன்னைக்கு நடந்த ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்த தேங்காய் தொட்டி வரத்துங்க அறுநூற்றி இருபத்தி ஒரு கிலோங்க, இருபத்தி மூணு மூட்டைகள் வந்துருந்ததுங்க. மொத்த தேங்காய் தொட்டி வர்த்தகம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாங்க. தேங்காய் தொட்டி இன்னைக்கு ஏலத்துலைங்க இருபத்தொம்போது ரூபா நாற்பத்தி மூணு காசு அப்படிங்கிற அதிகபட்ச விலைக்கு கொள்முதலாக இருக்குதுங்க. தமிழகத்திலிருந்துங்க யார் வேணாலும் தேங்காய் தொட்டியை இந்த மண்டி கொண்டு வரலாங்க. நீங்கள் தேங்காய் தொட்டி கொண்டு வரனா காலையில் பத்து மணிக்குள்ள தேங்காய் தொட்டி வந்து மண்டி கொண்டு வந்துடணும். தேங்காய் தொட்டி கொண்டு வர விவசாயிகளுங்க நீங்கள் மறக்காமல் வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல் தெளிவாக உங்களுடைய வங்கி கணக்கு எண்ணும் ஐஎஃப்எஸ்சி கூட தெரியுற மாதிரி ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்துருங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் தொட்டி கூட நல்ல விலைக்கு விற்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.